அனைவருக்கும் SriSivaSakthi ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு பலரையும் வாட்டி வதைக்கும் மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா அது கடன் தான். ஸோ எவ்வளோ உழைத்தாலும் கடன் சுமை குறையவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு கவலைப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரியான மனநிலையில் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் கவலையே வேண்டாம். இந்த நிதி பிரச்சனைகள் ஜோதிடத்தில் எதனால் ஏற்படுகின்றது, அதற்கு ஆழமான காரணங்கள் என்ன, அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா, அதற்கான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிற எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு உதவக்கூடிய 7 எளிய ஜோதிட பரிகாரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் தவறாமல் பாருங்கள். முதல்ல கடன் ஏன் வருது, எதனால் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஓகேங்களா? ஸோ இதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகம் கையில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. சுய ஜாதகத்தில் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கான்னு நீங்களே செக் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் கடன் இருக்கலாம், இல்லை வர்றதுக்கான வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் அதற்கு அடுத்து நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். ஓகே, ஸோ இப்போது கடன் ஏற்பட முக்கியமான ஜோதிட காரணங்கள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். இதில் நம்ம வீடுகள் அப்படிங்கிறத மாதிரி சொல்லுவோம். அதில் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் லா அப்படின்னு ஒரு கட்டம் போட்டிருப்பாங்க. அதுதான் லக்ன கட்டம். அதுதான் உங்களுடைய முதல் வீடுன்னு நீங்கள் எடுத்துக்கணும். அதுலேருந்து கிளாக் வைஸில் அப்படியே எண்ணி வந்தீங்க அப்படின்னா இரண்டாம் வீடு, மூன்றாம் வீடுன்னு மொத்தம் 12 கட்டங்களுக்கும் 12 வீடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கடனுக்கான வீடு இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஆறாம் வீடு. ஓகேங்களா? உங்களுடைய ஜாதக கட்டத்தில் லா அப்படின்னு போட்டிருக்கோம். அதுலேருந்து எண்ணி வந்தீங்கன்னா ஒரு ஆறாம் வீடு வரும். அந்த இடம் தான் உங்களுடைய கடனை பற்றி சொல்லக்கூடிய இடம். அந்த ஆறாம் வீட்டு அதிபதி பலவீனமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களுடைய பார்வையிலேயோ இணைவிலோ இருக்கக்கூடாது. இருந்தது அப்படின்னா அந்த கடன் தொல்லைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது ரெண்டாவது செவ்வாய் பகவான். ஓகேங்களா? உங்களுடைய ஜாதக கட்டத்தில் கடனை சொல்லக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் பலவீனமாக இருக்கும்போதும் கடன் சுமை அதிகரிக்கும். இப்போது அவர் பலவீனமாக இருக்காரா பலமாக இருக்காரான்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உதாரணத்திற்கு இப்போ செவ்வாய் பகவான் ஒரு 4 ராசிகள் இருந்தார் அப்படின்னா கொஞ்சம் பலவீனமாக இருப்பார் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம், கன்னி, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மகரம், அதையும் கூட எடுத்துக்கலாம். மகரம் உச்சம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இருந்தாலும் கடனை கொடுக்கக்கூடிய கிரகம் உச்சமானாலும் அது பிரச்சனை தான். அந்த வகையில் நம்ம மகரத்தில் இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ செவ்வாய் பகவானுக்கு ஒரு 4 ராசிகளில் இருக்கும் பொழுது அந்த இடத்துல பலவீனமாக இருப்பார். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கடன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் இந்த மாதிரி 4 ராசிகள் ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் கூட உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லக்னத்துலேருந்து எண்ணி வரும்போது அது எத்தனாவது வீடாக வருதோ அந்த வீட்டின் வழியாக உங்களுக்கு கடன் ஏற்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக சனி பகவான். சனி பகவான் பொதுவாகவே மெதுவானவர், ஸ்லோ கிரகம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ அந்த சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் பலவீனமாக இருந்தால் உங்களுடைய கடன் அடைப்பதற்கான காலம் தாமதமாயிடும். ஸோ அதனால் சனி பகவானுடைய நிலைமையும் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸோ பொதுவாக சனி பகவான் ஒரு 4 ராசியில் இருந்தால் பலவீனமாக இருப்பார். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம். இந்த 4 ராசிகளில் ஏதாவது ஒரு ராசியில் போய் உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருந்து அது லக்னத்துலேருந்து எண்ணி வரும்போது எத்தனாவது வீடாக வருதோ அந்த வீடு வழியாக உங்களுக்கான கடன் அடைப்பதற்கான காலதாமதம் உருவாகும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா குரு பகவான். என்னடா இது அசுபர்களாக சொல்லிட்டு வரும்போது குரு பகவான் முழு சுபராச்சே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். குரு பகவான் முழு சுபராக இருக்கும் பட்சத்தில் அவர் செல்வத்திற்கு காரகனாக இருந்தாலும் கூட அவர் வந்து பலவீனமாயிடக்கூடாது. அவர் பலவீனமாக இருக்கும் பட்சத்தில் என்னாகும்? நிதி நிலைமை மோசமாயிடும். அது மூலியமாக நம்ம பொருளாதாரத்தை சமாளிக்கிறதுக்காக கடன் வாங்குறதுக்கான சூழ்நிலை உருவாயிடும். அப்போது கடன் கொடுக்கக்கூடிய செவ்வாய் சனி பகவான் வந்து சரியாக இல்லாத பட்சத்திலும் கடன் உருவாகும். செல்வத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் பலவீனமாயிட்டாலும் அந்த இடத்துல நிதி வராமல் போய் அது மூலியமாக கடன் உருவாகும். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதனால் குரு பகவானும் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்காராங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். அப்போ இந்த இடத்துல குரு வந்து பலமாக இருக்காரா பலவீனமாக இருக்காரா அப்படிங்கிறத எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, குரு பகவானுக்கும் ஒரு 4 ராசிகள் இருக்குது. இந்த 4 ராசிகள் இருக்கும்போது அவர் வந்து பலவீனமாக இருப்பார். எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம். ஸோ இந்த 4 ராசிகளில் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருந்தார் அப்படிங்கிற பட்சத்தில் குரு வந்து கொஞ்சம் வீக்காக இருப்பார். அது மூலியமாக பொருளாதார சிக்கல் ஏற்பட்டு அது மூலியமாக நீங்கள் கடனாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வீடு, 6ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், சனி, குரு. ஸோ இந்த 4 கிரகங்கள் எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள். அதன் மூலியமாக அது பலமாக இருக்கிறதா பலவீனமாக இருக்கிறதான்றதை செக் பண்ணிவிட்டு அது மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் கடன் எந்த அளவுக்கு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வாய்ப்புகள் தான். ஸோ உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்கள் உங்களுடைய ஜோதிடத்தை கொடுத்து செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் தீர்க்கமாக உங்களால் முடிவெடுக்க முடியும். அடுத்து முக்கியமான பகுதி, கடன் தீர்ப்பதற்கான 7 எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ 7 பரிகாரங்கும் போது நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லிடுறோம், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. முதலில் செவ்வாய்க்கிழமை வழிபாடு. ஏன்னா செவ்வாய் தான் வந்து கடனுக்கான கிரகம் இல்லையா, அதனால் அவருக்கான பரிகாரத்தை முதல்ல பார்த்துடலாம். முருகன் அல்லது ஆஞ்சநேயர், ஓகேங்களா? இந்த கடவுளை வந்து செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து இந்த பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் ராகுவோடு தொடர்பு கொள்ளும்போது இந்த பரிகாரம் செய்யும்போது அதுக்கான தீர்வு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் மாலை நேரத்தில் ராகு காலத்தில், அதாவது 3 to 4:30 சாயங்காலம் பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மனுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி முடிஞ்சால் செவ்வாழை பழத்தில் நிவேதனம் செய்து வழிபட்டுவாங்க. கடன் விரைவில் தீர்க்க இது கண்டிப்பாக உதவும். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே வந்து செவ்வாய்க்கிழமையில் செய்யக்கூடிய வழிபாடுகள். அடுத்ததாக விநாயகர் வழிபாடு. ஸோ எந்த ஒரு தடையும் நீங்கவும் விநாயகரை வணங்குவது முதல் வழி. பெரியவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு காரியம் ஆரம்பிக்கும் போது நம்ம ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிப்போம். ஸோ எந்த ஒரு தடங்களும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு கூற்று தான் அந்த இடத்துல இருக்குது.
இப்போது விநாயகர் எப்போது வழிபட வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி அன்றும் மாலை வேளையில் விநாயகரை வழிபட வேண்டும். ஓகேங்களா? இது ஒரு வகையான பரிகாரம். அதே மாதிரி கடன் தொல்லை அதிகமாக இருக்க பட்சத்தில் தேங்காயை எடுத்து நம்ம விநாயகருக்கு சமைப்பதற்கு முன்னாடி நம்ம தலையை சுற்றி ஒரு தடவை விநாயகர்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த பரிகாரத்தை செலுத்தணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்ல தீர்வு கிடைக்கும். அதே போல் வீட்டில் இருந்தபடி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை உச்சரித்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இது வந்து விநாயகர் வழிபாடு. அடுத்ததாக சனிக்கிழமை பரிகாரம். இது வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சனி பகவானால் கடன் ஏற்பதற்கான வாய்ப்புகள் தெரிஞ்சால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உதவும். ஸோ இது வந்து கடன் அடைப்பதற்கான வேகத்தை கூட்டுறதுக்கு கண்டிப்பாக உதவும். ஓகேங்களா? ஒவ்வொரு சனிக்கிழமையும் பைரவருக்கு அல்லது சனி பகவானுக்கு, ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை போயிட்டு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வரணும். ஓகேங்களா? நீங்கள் நவகிரகங்கள் சுற்றி வரும்போது சனி பகவான் ஒரு இடத்துல இருப்பார். அவரை நினச்சி சனிக்கிழமையில் எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வரணும். ஓகேங்களா? அதே போல் சனிக்கிழமை முடியாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு கருப்பு உளுந்தில் செய்த சாதம், இல்லாட்டி எண்ணெயில் செய்த பலகாரம் ஏதாவது ஒன்று தானம் கொடுப்பது மூலியமாகவும் உங்களுக்கு கடன் அடைப்பதற்கான காலம் வந்து சீக்கிரம் முடியும். ஓகேங்களா? ஸோ இது ஒரு எளிய பரிகாரம். அடுத்ததாக பைரவர் வழிபாடு. இது வந்து கடன் இருந்தாலே இந்த வழிபாடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். கடன் இருக்க யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பைரவர் கடன்களை வேகமாக நீக்கக்கூடிய சக்தி கொண்டவர். ஓகேங்களா? அப்போ அந்த பைரவருடைய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். இது எப்போ செய்யணுங்கிறது தான் மேட்ரு. இதில் வந்து தேய்பிரையில் வரக்கூடிய அஷ்டமி திதி. ஓகேங்களா? திதி வந்து அஷ்டமி திதி 2 மாதத்தில் 2 இடம் வரும். அதில் தேய்பிரையில் வரக்கூடிய அஷ்டமி திதியில் காலபைரவர் வழிபட்டு வந்திங்கன்னா மிகச்சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா மகாலட்சுமி மற்றும் குபேர வழிபாடு. இப்போ இது வரைக்கும் கடனை எப்படி அடைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து அந்த கடனை அடைக்கணும்னா நம்மளுடைய வருமானத்தை அதிகப்படுத்தணும் இல்லையா? நிதி இல்லாமல் நம்ம எந்த கடனையும் அடைக்க முடியாது. அப்போது அதற்கான பரிகாரத்தையும் நம்ம சேர்த்து செய்யணும். இந்த மகாலட்சுமி மற்றும் குபேர வழிபாடு செய்வதன் மூலியமாக உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும். வீட்டில் ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஸோ இது எப்போ பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் அல்லது பௌர்ணமி நாட்களில் மகாலட்சுமிக்கு தாமிரத்தண்டில் திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இது ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மகாலட்சுமி மற்றும் குபேரருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வீட்டில் தங்கும். அதே போல் வீட்டில் உள்ள வடக்கு திசையில் ஒரு குபேர விளக்கு வச்சு அதை வேண்டி வரும்போதும் உங்களுக்கு அந்த வீட்டில் உள்ள பொருளாதாரம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உதவும். சக்தி வாய்ந்த மந்திரங்களை உபசரிப்பது மூலியமாக அந்த பாசிட்டிவிட்டி அதிகரித்து வீட்டில் ஒரு நல்ல ஒரு, அதாவது கடன் அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் போய் நல்ல விஷயங்கள் உருவாக ஆரம்பிச்சிடும். இது என்ன மாதிரியான மந்திரங்கள் அப்படின்னா 2 மந்திரங்கள். ஒன்று வந்து லக்ஷ்மி நரசிம்ம மூல மந்திரம். இதை நீங்கள் வந்து உங்களுடைய வாய் வார்த்தையாக நீங்கள் உச்சரிச்சும் சொல்லலாம். இல்லை ஆடியோ மூலியமாக ஏதாவது ஒரு, இப்போல்லாம் எல்லா யூடியூப்லேயுமே அந்த மந்திரங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் போட்டுவிட்டு அதை காதில் கேட்டாலுமே உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ லக்ஷ்மி நரசிம்ம மூல மந்திரம் இதை உச்சரிக்கணும். அதே மாதிரி இன்னொரு மந்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு சகஸ்கரநாமம் வாசிப்பது அல்லது கேட்பது. இதுவுமே உங்களுடைய நிலைமையை மாற்றி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த 2 மந்திரங்களும் உங்கள் வீட்டில் உச்சரிக்கும்படி நீங்களே உருவாக்கிக்கிங்க. ஓகே, இல்லை நீங்களே புக்கை வாங்கி படிங்க. அடுத்தது வாஸ்து பரிகாரம். இது ஒரு சின்ன பரிகாரம் தான், முயற்சி பண்ணி பாருங்கள். இதுலேயும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய திசைகளில் வடக்கு திசை மிக முக்கியமான திசை. செல்வம் சேரக்கூடிய இடம்னு பார்த்திங்கன்னா அது வடக்கு திசை தான். அந்த திசையில் எந்த ஒரு குப்பையோ தேவையில்லாத பொருளோ அசுத்தமாக வச்சுக்கிறதோ இருக்கக்கூடாது. அந்த வடக்கு திசையில் சுத்தமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல செல்வம் சேர்ப்பதற்கான யோகம் அந்த வீட்டில் உருவாகும். அதே போல் இன்னொரு விஷயத்தையும் பண்ணி பார்க்கலாம். வீட்டில் ஒரு சின்ன மீன் தொட்டி அல்லது நீரூற்று அமைப்பு, மீன் தொட்டி அல்லது நீரூற்று அமைப்பை கொண்ட ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி உருவாக்கி வைக்கலாம். அது எந்த இடத்துலனா வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பணப்புழக்கத்தை அது வந்து அந்த வீட்டில் அதிகரிக்கும். ஸோ இது ரெண்டும் சின்ன வாஸ்து பரிகாரம் தான், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த 7 எளிய பரிகாரங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். உங்களுடைய கடன் சுமையை கண்டிப்பாக குறைக்கும். ஜோதிடத்தின்படி உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கி உங்களுடைய கடன் சுமையை குறைப்பதற்கான வழியை இது உண்டாக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா நம்பிக்கை தான் நம்மளுடைய ஜோதிடத்தில் மிகப்பெரிய பரிகாரமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம். ஸோ எந்த விஷயத்தையும் நம்பிக்கையோடு செஞ்சால் தான் அது பலிக்கும். ஓகேங்களா? ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. தொடர்ந்து இதுபோல் ஆன்மீக தொடர்களையும் ஜோதிட தகவல்களையும் பெற தொடர்ந்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.